ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. டிவோட்டிஸ், சாரி, நான் ரொம்ப நாளாக வரல. எல்லாம் பிராரப்தவசம். ட்ரிச்சி போயிருந்தேன். அதுக்கப்புறம் அது சம்மந்தமாக கொஞ்சம் இது எடிட்டிங் இது அப்படி அப்படியே ஓடிடுத்து. இப்போது சிவராத்திரி வருது, அருணாச்சலாவை இப்போ மறக்க முடியுமா? அதனால் இப்போது பாருதாங்கிய காடரோ பார்ப்போம் நம்ம. இப்போது கொஞ்சம் பார்த்துட்டு அது நம்மளுக்கு எமோஷ்னலாக உருகிற சாங். அதுக்கப்புறம் வந்து வட்டனை மதி சூடிய மைந்தனை அதையும் பார்க்கலாம். அப்பரோட இதுவும் அருணாச்சலத்தை. பாரு தாங்கிய காடரோ படு தலையரோ மலை பாவையோர், குரு தாங்கிய குழகரோ குழைக்காதரோ குறுங்கோட்டில, எருதாங்கிய கொடியரோ சூடு பொடியரோ இளங்கும் பிறை, ஆறு தாங்கிய சடையரோ நமக்கடிகளாகிய அடிகளே. இட்டிராகவ துரைமீனோ நுமக்கிசையுமா நினைந்தேத்துவேர், கட்டி வாழ்வது நாகமோ சடை மேலும் நாறு கரந்தையோ, பட்டியேறு உகந்தரோ படுவெந்தலை பலி கொண்டு வ, இட்டி ஆளவும் கிற்பரோ நமக்கடிகளாகிய அடிகளே, நமக்கு அடிகளாகிய அடிகளே. வட்டனை மதி சூடியை வானவர், வட்டனை மதி சூடியை வானவர், சிட்டனை திரு அண்ணாமலையனை, வட்டனை மதி சூடியை வானவர், சிட்டனை திரு அண்ணாமலையனை, ஈட்டனை இகழ்ந்தார் புறம் மூன்றையும், ஈட்டனை இகழ்ந்தார் புறம் மூன்றையும், அட்டனை அடியேன் மறந்தும் உய்வ நோ. ஓ வாணனை மதி சூடிய மைந்தனை, வாணனை மதி சூடிய மைந்தனை, தேனனை திரு அண்ணாமலையனை, வாணனை மதி சூடிய மைந்தனை தேனனை திரு அண்ணாமலையனை ஏனனை இகழ்ந்தார் புறம் மூன்றையும் ஏனனை இகழ்ந்தார் புறம் மூன்றையும் ஆனனை அடியேன் மறந்து உய்வனோ. ஓ. நாளைக்கு சிவராத்திரிக்கு சாயந்தரம் ஆஃபீஸ் உண்டு. கோவிலில் ஏதாவது போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இங்கே ஒயிட் ஃபீல்டில் ஒன்று இருக்குது, பக்கத்துலேயே ஸ்பைஸ் கார்டன் இருக்குது. ஏதாவது ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கு முன்னாடி முடிஞ்சதுன்னா நம்ம வந்து ஸ்ரீருத்ரம் சமக்கம் பாராயணம் வந்து நம்ம பண்ணலாம். இப்போது ரேண்டம் Verses அருணாச்சல அக்ஷரமணமாலையிலேருந்து ஃபுல்லாக இல்லை, ரேண்டம் Verses சொல்லிட்டு நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். அருணாச்சலம் என அகமே நினைப்பவர் அகத்தை வேறு இருப்பாய் அருணாச்சலா, பெயர் நினைந்திடவே பிடித்திழுத்தனையும் பெருமையார் அறிவார் அருணாச்சலா, கௌதமர் போற்றும் கருணை மாமலையை கடைக்கணை தாழ்வாய் அருணாச்சலா, நேசமில் எனக்குன் ஆசையை காட்டி நீ மோசம் செய்யாதல் அருணாச்சலா, ஏன் இந்த உறக்கம் இணைப்பிழுக்க இதுவோ உனக்கு அருணாச்சலா, செய்யனத்தல்லில் செய்வினை சுடுமலால் உய்வகை எதிரே அருணாச்சலா, கொடியிட்டடியரை கொல்லுனை கட்டி கொண்டெங்கன் வாழ்வேன் அருணாச்சலா, கூர்வால் கண்ணியர் கொடுமையில் படாதனை கூர்ந்தனை சேர்ந்தர்கள் அருணாச்சலா, ஐம்புல கல்வர் அகத்தினில் புகும்போது அகத்தில் நீ இளையோ அருணாச்சலா, ஒருவனா முன்னை ஒரித்தவர் வருவார் உன்சூதே இதில் அருணாச்சலா, யாரும் அறியாதேன் மதியினை மருட்டி எவர்களை கொண்டதும் அருணாச்சலா, பெயர் நினைந்திடவே பிடித்திழுத்தனையின் பெருமையார் அறிவார் அருணாச்சலா, பெய்த்தனம் விடவிட பெயா பிடித்தனை பெயனாக்கினேன் அருணாச்சலா, பைங்குடியானான் பற்றின்றி வாடாமல் பற்றுக்கொடாய்க்கா அருணாச்சலா, ஊர் சூற்றுளம்பிடாது உனைக்கண்டடங்கிட உன் அழகைக்காட்ட அருணாச்சலா, லாபமே இகப்புற லாபமே நூற்று லாபமே நூற்றனே அருணாச்சலா, மொட்டையடித்தனை வெட்டவெளியில் நீ நட்டமாடை நேன் அருணாச்சலா, வீடு விட்டீர்த்துல வீடு புக்கு பையவன் வீடு காட்டு நேர்ல அருணாச்சலா, ராப்பகலில்லா வெறுவெளி வீட்டில் ரமித்திருவோம்பா அருணாச்சலா, அருணை என்ற ஞான உட்கண்ணில் பட்டேன் அருளை தப்புமோ அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.